திருச்சியில் நடக்கிற மாநாடு கட்சியின் மாநாடு அல்ல, தமிழ் பேரினத்தின் லட்சிய மாநாடு. அது நம் இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம். இதய சுவற்றில் எழுது, மதில் சுவற்றில் எழுது, எல்லாருக்கும் எழுது. நம்ம அக்காவுக்கு கல்யாணம், மகளுக்கு சடங்கு, பெயர் வைக்கிறதுக்கு பத்திரிக்கை எப்படி அடிச்சு கொண்டு போவியோ அப்படி அண்ணன் எழுதியிருக்கேன். எடுத்து வச்சு வெத்தலை வாக்கு வச்சு ஒத்த ரூபாப்பியோ 100 ரூபாப்பியோ 1000 ரூபாப்பியோ சொந்தக்காரனை புறம் கூப்பிடு. எந்த கட்சியில இரு, ஒரு தடவை இந்த கூட்டத்துக்கு வா வா வாடா. நடிகனுக்கு தான் கூட்டம் கூடுமா? தற்குறி பை தான் கூடுவானா? தத்துவக்காரனும் கூட முடியும். தன்மானமிக்க தமிழ் மக்களும் பல லட்சக்கணக்கில் கூடுவோம். இனமானத்தோட கூடுவோம். எப்படி கூடுவோம்? குடும்பம் குடும்பமாக கூடுவோம். கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் என்ற முழக்கத்தை முன்வைத்து கூடுவோம். லட்சக்கணக்கா கூடுவோம். அங்க போடுவேன் பரமக்குடி அப்படின்னு தனி இது மாதிரி போட்டிருப்பேன். முதல்ல ராமநாதபுரம் மாவட்டம்னு ஒண்ணு போடுவேன். தம்பி தங்கச்சி நல்லா கேட்டுக்க. அதுல 4 தொகுதிக்கு தனித்தனியா போடுவேன் கட்டம். அதனால என்ன பண்ணு, நீ வராத, உன் பரம்பரையே வரணும். அண்ணே பாட்டி பாட்டி ரொம்ப உடம்பு ஆம்புலன்ஸ்ல அதை ஏத்திட்டு வந்து அங்க படுக்க வை, கட்டில் உட்கார வை. என்ன பண்ணுவே தெரியாது, வரணும். நீ இல்ல வராத, நீ வர்றதுன்னா வராத. அம்மா அப்பா பொண்ணு கொடுத்தேன் பொண்ணு கொடுத்தேன், தெருவில் இருக்க மாமன் மச்சின்னு பரம்பரையே வரணும். பரமக்குடின்னா அங்க 5000 பேர் உட்காரணும். ராமநாதபுரம் அங்கே, அங்க என்ன முதுகுளத்தூரா, திருவாடானையா போட்டு ராமநாதபுரம் தனி வச்சிருப்பேன் தம்பி, கட்டம் போட்டு எழுதி வச்சிருப்பேன். ராமநாதபுரம், இது முதுகுளத்தூர், பரமக்குடி இங்க போட்டிருப்பேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.